சிவகங்கை வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற மாற்றுத்திறனாளிகள் 50 பேர் கைது.
6000 வழங்கிடு, 6000 வழங்கிடு, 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 வழங்கிடு. 100 நாள் வேலை திட்டத்தில், 100 நாள் வேலை திட்டத்தில்.
சிவகங்கை வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் தமிழக அரசை கண்டித்தும் ஆந்திர அரசைப் போல மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையாக 6000, 10,000, 15,000 என உயர்த்தி வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் 50% 4 மணி நேரம் பணி என்ற பழைய நிலையை தொடர வேண்டும். வருவாய்த்துறை மூலமாக அரசாணை வழங்கி காத்திருப்போர் பட்டியலில் உள்ள அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை 1500 ரூபாய் வழங்க வேண்டும். அந்தி யோஜனா, அன்ன யோஜனா திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணைப்படி 35 கிலோ அரிசி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சுமார் 50 பேரை போலீசார் கைது செய்து அருகில் உள்ள மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர்.